இங்கே வந்திருக்கிற நண்பர்களெல்லாம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நான் முதல்வன். என்ன நான் முதல்வன்னா எல்லாரும் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறதா அது நான் முதல்வன் அர்த்தம் இல்லை. எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும், விளையாட்டுத்துறையாக இருந்தாலும், படிப்புத்துறையாக இருந்தாலும், அல்லது தொழிற்சாலை துறையாக இருந்தாலும், எந்த துறைகளில் நீங்கள் நுழைகிறீர்களோ, மருத்துவத்துறையாக இருந்தாலும் பொறியாளர் துறையாக இருந்தாலும், எந்த துறையில் நீங்கள் நுழைகிறீர்களோ அந்த துறையில் நீங்கள் முதல்வனாக இருக்க வேண்டும். அதுதான் தமிழக முதலமைச்சர் சொன்னார். எந்த துறையில் இருந்தாலும், எந்த பணியை நீங்கள் செய்தாலும், செய்கிற பணியில் நான் தான் முதல்வன் என்று சொல்லுகிற எண்ணத்தை உருவாக்குவதுதான் இந்த நான் முதல்வன் திட்டத்தினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த நான் முதல்வன் திட்டம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயா அவர்கள் மிகச்சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நான் முதல்வன் திட்டத்தை சென்ற ஆண்டு இங்கே துவக்கி வச்சோம். இந்த ஆண்டு பல்வேறு நிலைகளிலே இது வளர்ந்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற தோழர்களே, நீங்களெல்லாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த படிதான் படிக்க அறிமுகப்படுத்தும் போது அருண்குமார் என்பவர் வந்து பேரெல்லாம் சொல்லி சொன்னார். அவர் எங்கள் ஊருக்காரர் தான் அருண்குமார். அவர் இந்த பல்கலைக்கழகத்திலே படித்தவர் தான். படிக்கிற பொழுதே சிறப்பாக படித்தார். வேறு வேலைக்கு போயான்னு சொன்னால், இல்லை இல்லை, நான் இந்த இளைஞரணி இந்த அமைச்சரிடம் பணியாற்றுவது தான் எனக்கு பெருமை என்று சொல்லி இங்கே இந்த துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். அந்த துறையிலே பணியாற்றுகிறவர்களுடைய ஆர்வம் அதுதான் வளருகிற இளைஞர்களுக்கு ஊக்குவிப்பதாக அமையும். அதுபோல்தான் இங்கே இருக்கிற வினோத்தாக இருந்தாலும் பிங்கியாக இருந்தாலும் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியது. ஏனென்றால் இன்று இளைஞர்களை ஈட்டி முனைகளாக தீட்டி வருகிற ஒரு ஆற்றல் மிக்க அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை மறந்துவிடக்கூடாது. அந்த ஆற்றல் மிக்க அமைச்சர் தான் நம்முடைய உதயநிதி அவர்கள். நான் முதல்வன் திட்டம் என்று சொன்னால் இந்த நான் முதல்வன் திட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்திலே முதலில் உருவாக்கப்பட்டாலும் இது எல்லா கல்லூரிகளிலேயும் எல்லா அரசு மற்றும் கலைக்கல்லூரிகளிலேயும் முதல்ல இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, பாலிடெக்னிக் இந்த மாதிரி தான் ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ், கலை மற்றும் அறிவியல் படிக்கிற கலைக்கல்லூரிகளிலேயும் இது விரிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இதை விரிவுபடுத்தி இருக்கிறோம். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படிக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கல்லூரிகளிலேயும் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பள்ளிகளிலே கூட இதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த நான் முதல்வன் திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற நீங்களெல்லாம் இதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து, இதில் இந்த புள்ளி விவரங்கள்லாம் எவ்வளோ பேர் பயனடைந்தார்கள் அதெல்லாம் நம்முடைய அமைச்சர் சொல்லுவார். ஆகவே இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நம்முடைய நோக்கம், நான் முதல்ல சொன்னது மாதிரி not only quantity but also quality. தரத்தை படிக்கிற பொழுதே ஏதோ படித்தோம் டிகிரி வாங்கணும்னு இல்லாமல் அந்த படிக்கிற படிப்புக்கு ஏற்ற தரத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் கொடுத்திருக்கிற திட்டம்தான் அதனால்தான் உயர்கல்வியிலேயே தமிழகத்தில் நாம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது கலைஞர் காலத்திலே இருந்து பெரியார், அண்ணா, கலைஞர் போட்ட அந்த சமூக நீதி கொள்கையின் அடிப்படையிலே கிடைத்திருக்கிற வெற்றிதான் இது என்பதை மறந்துவிடக்கூடாது. பெரு ஆரம்ப கல்விக்கு பெருந்தலைவர் காமராஜர் என்றால் உயர்கல்விக்கு நம்முடைய கலைஞர்தான் காரணமாக இருந்தார் என்பதை யாரும் தமிழ்நாட்டு மக்கள் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே வளர்ந்தது இந்த திட்டம். அதே வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள், கலைஞர் அண்ணா வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள் இன்று இந்த நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமைப்பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் எண்ணிக்கையையும் தரத்தையும் உயர்த்துவதற்காக முதலமைச்சர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் அவைகளையெல்லாம் எப்படி கலைஞர் வழியிலே தளபதி செயல்படுகிறாரோ அதுபோல தளபதியின் வழியிலே செயல்படக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய இளைஞர்களுடைய வழி வழிகாட்டுதலாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் அதே போல மற்ற கல்வித்துறையாக இருந்தாலும் இரண்டையும் இரு கண்களாக பாவித்து நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு அமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். வந்திருக்கிற நீங்களெல்லாம் இந்த பணியிலே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த தொழிற்சாலைகளிலேருந்து வந்திருக்கிற தொழில் முனைவர்கள் அவங்க தான் இதுக்கு முக்கியமாக வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும். உங்கள் பாடத்திட்டங்களை கல்லூரிகளிலே, பொறியியல் கல்லூரிகளிலே அவைகளையெல்லாம் கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லா வகையிலும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த தொழில் முனைவர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அந்த அடிப்படையிலே அவைகளையெல்லாம் சிறக்கச் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் அன்பான வேண்டுதலை விடுத்து இதிலே எங்களையும் அழைத்து இந்த துறையின் சார்பாக எங்களை சிறப்பித்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லி மேலும் இந்த துறை சிறக்க என்னுடைய வாழ்த்துதலையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.